ஓம் ஸ்ரீ குருபியோ நமக நன்றாக குரு வாழ்க குருவே துணை ருத்ர ருத்ரகாயத்ரி ஞானஸ்வரத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இந்த பதிவு கடகலக்ன நண்பர்களுக்கு சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கு அஷ்டம சனியா போயிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும் இந்த சனி வந்து வக்ரகதியாய் போயிட்டு இருக்காரு இல்லையா அப்ப சில நட்சத்திர மாறுதல்கள் நட்சத்திர பாதத்துல மாறுதல்கள் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சாதகங்களை பற்றி பார்க்கலாம் அதாவது எட்டாம் இடம் சனிங்கிறது பாதகம்தான் அந்த எட்டாம் இடத்துல இது ரெண்டரை வருஷ காலம் இருக்கிற கா டைம் எல்லாமே பாதகம் பண்ணிடுமான்னா கிடையாது அப்போ சனி போகிற நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு இல்லையா அந்த பவரை வந்து நம்ம பார்த்து அதில் என்னென்ன சாதகமோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் இப்போ எட்டுல சனி அப்படிங்கிறது என்னத்தை சொல்ல வருது அப்படின்னா நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்கு பண்ணுறத சொல்ல வருது கடினமான உழைப்பு எதுவுமே ஈஸியாக கிடைக்கிறது இல்லை ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு அதிக உழைப்பை போடுறோம் கம்மியாக லாபம் சம்பாதிக்கிறோம் அல்லது ரொம்ப கிரேடு குறைவான வேலைகளை செய்கிறோம் ஒரு பெரிய லெவலில் ஒரு மதிப்பான ஒரு தொழில் பலத்தை கொடுக்கல கிரேடை குறைவாக குறைச்சி நம்ம கஷ்டப்பட வைக்குது அப்படிங்கிறது இந்த அஷ்டம தாக்கம் இப்போ அதில் நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னா இப்போ தற்காலத்தில் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் போயிட்டுருக்க குரு நமக்கு யார் வேலை கொடுக்கக்கூடிய ஆறாம் அதிபதி அதே போல் அருளை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார் அதனால் இந்த அட்டமச்சனியினுடைய கடுமையான ஒரு பாதிப்புகளை கஷ்டங்களை நஷ்டங்களை இந்த குரு வந்து நம்மளுக்கு கிளியர் பண்ணி விடுறாரு குரு வந்து அவ்வளவு பெரிய பாதிப்பெல்லாம் நான் தர மாட்டேன் அப்படின்னு சனி குருமே குருனுடைய கா நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குரு அந்த பொறுப்படுத்துகிறார் சனியினுடைய பாதிப்பை நான் தர விட மாட்டேன் மாறாக உங்களை வந்து பக்குவமாகவும் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையிலையும் ரொம்ப கீழே தெல்லாமல் கிரேடை குறைக்காமல் ஒரு கௌரவத்தை பாதுகாக்கிற முறையிலையும் நான் வந்து கவசமாக இருப்பேன் அப்படின்னு குரு சொல்கிறார் இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்போ ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு சனி மாறலாரு அப்போ அந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்போ தொழிலுக்கு வந்து கொஞ்சம் டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணி விடுவார் அதாவது ஒர்க்கை வந்து அந்த கடினமான உழைப்புக்கு வந்து சான்ஸ் கொடுக்குறாரு ஒரு சில பேர்த்துக்கு உழைப்புக்கே சந்தர்ப்பம் இல்லாமல் பண்ணுறது உண்டு வேலையே இல்லை சும்மா இருக்குது அப்படின்ட்டு அந்த சும்மா இருக்க விடாமல் நம்மளை ஒர்க் பண்ண வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த ஆகஸ்ட் பதினெட்டு அதிலிருந்து அக்டோபர் மூணு வரைக்கும் உழைப்பு நல்லாயிருக்கும் தொழில் பலம் கூடும் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் ஆனால் டயர்டாகும் ஒர்க்லோடு வந்து கடினமாக இருக்கும் அதிகமான உழைப்பை போட வேண்டி இருக்கும் கடினமான உழைப்பாக இருக்கும் இருந்த போதிலும் அந்த உழைப்பு இல்லை அப்படிங்கிற பிரச்சனை கிடையாது வேலைக்கு வந்து பாதிப்பு வேலையே கிடையாதுங்கிற பிரச்சனை வராது அக்டோபர் மூணாம் தேதி சதய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு பூரட்டாதி நாலாம் பாதத்திலேருந்து சதயம் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலிருந்து சதயம் நாலாம் பாத்துக்கு மாறுறார் இப்ப ராகுவோட நட்சத்திரத்துல சனி வந்த உடனே ராகு ஏற்கனவே நமக்கு பத் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல சனியினுடைய உத்திரட்டாய் நட்சத்திரத்துல இருக்கு இப்ப ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க அதனால என்ன ஆகுதுன்னா இந்த கஷ்ட நஷ்டம் கொஞ்சம் குறையுது ஏதோ ஒரு ரிலீஃபுக்கு அப்பப்ப நமக்கு உதவிகள் கிடைக்குது ரொம்ப போராட்டமா இருக்கு ஒரு பண வரவே இல்லை சுத்தமா ட்ரை ஆயிடுச்சு அதே நேரத்துல கடன் தொ தொல்லை வந்து மீள முடியாம இருக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படிங்கிறது அந்த ப்ரெஷரை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்மூத் பண்ணி விடுறதுக்கு சூழல்கள் கிடைக்குது இந்த ராகு நட்சத்திரத்துக்கு வரும்போது அதுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது ஏதோ ஒரு வகையில உதவிகள் கிடைக்கும் ஒர்க்கு கொஞ்சம் நடக்கும் அப்படியே மாறி மாறி சமாளிச்சுட்டு கொண்டு போகிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும் இது வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த சனியினுடைய சஞ்சாரம் வக்கரமாகி அந்த நவம்பர் பதினஞ்சில் நிவர்த்தி ஆகுது அப்போ இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனியினுடைய பாதிப்பு பெருசாக இருக்காது அப்போ இந்த வக்கரமானதில் நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த நட்சத்திரங்கள் ரீதியாக அந்த பரிவர்த்தனைகள் வாங்கும்போது இருக்கக்கூடிய பெனிஃபிட் அப்போ ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் கஷ்டங்கள் இப்போ கொஞ்சம் குறைவுதான் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் ஆகஸ்ட் பதினெட்டுல இருந்து அக்டோபர் மூணு வரைக்கும் கொஞ்சம் ஒர்க்கு லோடு அதிகமாகும் அப்ப அதிகமான உழைப்பை போட வேண்டி வரும் அதுக்காக கொஞ்சம் செலவுகள் சிரமங்கள் அதிகமாகும் இருந்தாலும் நஷ்டம் அடையாது தொழில் நடக்கும் அப்ப அந்த உழைப்புக்கேற்ற ஒரு அமைப்பை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்குது அதுக்கப்புறம் இந்த துன்பங்களை எல்லாம் தீக்கிற அளவுக்கு நமக்கு நன்மைகள் பண்ணுது இந்த பரிவர்த்தனை யோகம் ரிலீஸ் பண்ணி விடுது ஒரு பிற பொருளாதார நெருக்கடியோ வேலை நெருக்கடியோ ஆட்கள் பற்றாக்குறையோ உறவுகளில் இருக்கக்கூடிய மன சங்கடங்களோ இதெல்லாம் தீருவதற்கு வழி ரொம்ப ரொம்ப கீழ் நிலையில் போகிற மாதிரி இருக்கிறத கூட தூக்கி நிறுத்திட்டு ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு வர்றதுக்கு பயன்படுது அதனால் வக்கரகதி அப்படிங்கிறது ஜென்ரலாக நம்ம பார்க்குறதுங்கிறது ஒரு பாவ கிரகம் வக்கரம் ஆயிடுச்சு உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லிட்டு போயிடுவாங்க அது அப்படி இல்லை ஏதா இருந்தாலும் வக்கரமுங்கிறது என்னன்னா கிரகங்களினுடைய அந்த சூரியனுடைய நகர்வை வச்சு கிரகங்களினுடைய ஒரு மாற்றம் தான் மாற்ற தோற்றம் தான் அந்த மாற்ற தோற்றத்தில் நமக்கு நட்சத்திர ரீதியாகத்தான் கிரகங்கள் நன்மையோ தீமையோ செய்யுது அப்ப அதை பார்க்கணும் முதல்ல இப்ப இருக்கிற நட்சத்திரம் என்ன வக்கரமாயி போகும்போது என்னென்ன பாதம் மாறுது அது அம்சத்துல என்ன வலிமை பெறுகிறது அதனால நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் அதுபோக நமக்கு வேறு நட்சத்திரத்துக்கே மாறினாலும் நமக்கு என்ன சாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வக்கிர சனி ஓரளவுக்கு உங்களுடைய வலி வேதனைகளை குறைக்கும் உங்களுக்கு வந்து சூழ்நிலைகளை வந்து மாற்றி கொடுக்கும் ஆறுதல் கொடுக்கும் தாமதங்களை வந்து தவிர்க்கும் அதே போல் ஹெவியான சுமை அதிகமான சுமை ஒர்க்லோடு இதுகள்லாம் இருந்தால் கூட அதில் இருந்து ஓரளவுக்கு நமக்கு ஃபேஸ் பண்ணுற தைரியத்தை கொடுக்கும் கெப்பாசிட்டியை கொடுக்கும் அதனால் நமக்கு தொழிலினால் வரக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கும் இதெல்லாம் வந்து வரும் பொழுது உங்களுக்கு அக்டோபர் மூணுக்கு மேலே அதனுடைய இன்பங்களை அதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் அனுபவிக்கலாம் அக்டோபர் மூணுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சாதகமான பலன்களாக எடுத்துக்கலாம் அப்போ நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு எவ்வளோ பலன் கிடைக்குதுங்கிற விஷயம் அங்கே நடக்கும் நன்மைகள் கிடைக்கும் அதை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம் எதிர்பார்த்தபடி சில உறவுகள்லையும் நல்ல காரியங்கள்லாம் நடக்கும் இப்போ திருமணமாகாத தடைகள் நீங்கிறது குழந்தை பிறப்புக்கு உண்டான சாதகங்கள் உறவுகள் பலப்படுறது பூர்வீக சத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தால் அது தீ அதே மாதிரி தெய்வ பல அனுகிரகம் கிடைக்கிறது எல்லாமே நல்லது நடக்கும் ஆரோக்கியம் மேம்படும் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் நீங்கும் கணவன் மனை உறவு பலப்படும் குழந்தைகள் டெவலப்மெண்ட் ஆகும் எல்லா விதமான அமைப்பும் அந்த அக்டோபர் மூணுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஒரு பிரச்சனைகளில் இருந்து விடுவிச்சு மெதுவாக மெதுவாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதை உங்களால் உடைய உழைப்பாலேயே உங்களை வச்சு அதனுடைய பலனை அறுவடை செய்ய வைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் ஜெயஎம்எஸ் நன்றி வணக்கம்